சில வேளைகளிலே கலாநிதி பட்டங்கள் காசு கொடுத்து இந்திய பல்கலைக்கழகங்களில் இருந்து கூட பெறப்படுவது வழமையாக இருக்கின்றது. அது அரசியல்வாதிகள் மாத்திரமல்ல, அதிகாரிகளும் கூட கலாநிதி பட்டங்களை பணம் கொடுத்து பெற்றுள்ளதாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் அதற்கு முன்னுதாரணமாக பாராளுமன்றம் என்று திகழ்கின்றது. சபாநாயகர் ராஜினாமா செய்திருக்கின்றார். சஜித் பிரேமதாச அவர்கள் ஓயல் கூட பாஸ் பண்ணவில்லை என்கின்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டு இன்று பாராளுமன்றத்திலே அவர் தன்னுடைய பிறப்பு சான்றிதழில் இருந்து அவர் கல்வி கற்ற அனைத்து சான்றிதழ்களையும் பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்திருக்கின்றார். அதே போன்று அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும், tamil பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட, கடந்த காலங்களிலே ஒரு சில tamil பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களை படிக்காதவன் முட்டாள், தான் படித்தவன், தான் பெரிய பட்டங்கள் எல்லாம் என்னுடைய பெயருக்கு பின்னாலே இருக்கின்றது என்று வீரா வசனங்கள் பேசிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துபவர்களும் தங்களுடைய கல்வி சான்றிதழ்களை பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்து தங்களை உத்தமர்களாக காட்டிக்கொண்டால் அது மிகவும் நன்றாக இருக்கும்.